சார், திருமணம் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு திருமணம் தான் பண்ணியிருக்காங்களே ஆல்ரெடி. ஏதோ ஒரு இடத்துல அவங்க திருமணம் நடந்திருக்கு. அங்க தாயார்லாம் கூட வந்திருக்காங்க.
ஆமாங்க, அவங்க கேட்டு அவங்க கேட்டு பண்ணதுனால போய் திருமணம் பண்ணோம். சரி, எனக்கு வந்து சென்டிமெண்ட்டாக சரி ஓகே ஒரு ஃப்ரெண்ட் வீட்டில் பண்ணிக்கலாம் சொல்லி அர்ஜென்ட்டு என்னை உடனே கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டாங்க. சரி ஓகே சொல்லி திரும்ப கல்யாணம் பண்ணேன் நான். ஏன்னா எனக்கு ஃபேமிலி கிடையாது, எதுவும் கிடையாது. சரி ஓகே பிறந்த நாள் விதமாக வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு பண்ணது. முடிச்சு என் கூட ரெண்டு நாள் இருந்தாங்க. மூணாவது நாள் என் கூட டிமாண்டு, ஏகப்பட்ட டிமாண்ட்ஸு கேட்டிருப்பீங்க நீங்கள் கூட, அந்த வாய்ஸ் வெளில வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து செட் ஆகலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் ஏதோ திருப்பி ப கொடுத்ததெல்லாம் கேட்டுருவேன், நான் எதுவும் பிரச்சனை பண்ணேன்னு சொல்லிட்டு மகளிர் ஆணையம்ல போய் உட்காந்தாங்க. மகளிர் ஆணையம்ல கூப்பிட்டு எனக்கு சம்மந்தம் கூப்பிட்டு கேட்டதுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன். இந்த மாதிரி நான் எதனா தப்பு பண்ணியிருந்தேன் இல்லை வந்து அப்யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் ஓகே, இல்லை நான் எதனா தப்பு என் சைட்ல இருந்து நீங்கள் கூப்பிட்டு கேட்டிருந்தா பரவாயில்ல. பெண்கள் வன்கொடுமைன்றது எல்லா இடத்துலையும் நடக்கிறதா, பட் அது விஷயமா நான் எதனா பண்ணியிருக்கேன் நீங்கள் கூப்பிட்டு கேட்டிருந்தா பரவாயில்ல. சம்மந்தமே இல்லாமல் நான் இது வரைக்கும் சண்டை கூட போட்டது கிடையாது. இதோ இப்போ கூட பாருங்க, ரவுடி கத்தி வச்சுட்டு இருக்கான் அப்படிலாம். நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது என் கம்பெனி, நான் ஈவென்ட் மேனேஜராக இருக்கேன். நானும் நடிகர் சங்கத்தில் மெம்பர் தொண்ணூத்தஞ்சுலேருந்து நானும் சினிமாவில் தான் இருக்கேன். இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது, ஏன்னா அவங்க படம் பார்க்குறாங்கன்னு தெரியாது. நானும் இதே லைனில் தான் இருக்கேன். அதனால வந்து சின்ன திரை பெரிய திரையெல்லாம் கிடையாது. லிட்டரலாகவே பணம் ஏமாத்துக்கு அப்புறம் வந்தப்போ தான் தெரியுது அவங்க டிவோர்ஸும் ஆகலை. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் கூட பேசின கான்வர்சேஷனும் கையில் இருக்கு. எனக்கு டிவோர்ஸ் கொடுன்னு அதுக்கப்புறம் தான் கேட்குறாங்க. ஸோ எல்லாமே பார்த்துட்டு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டதுனா சரி ஓகே, நம்மளும் தனியாக தான் இருக்கும். ஒரு அலைன்ஸாக வருது, ஒரு ஒருத்தர் மூலியமா வருது. லவ்லாம் கிடையாதுங்க, சிம்பிளாக சொல்ற லவ்லாம் கிடையாது. நமக்கு ஒரு ஃபேமிலி வேணும்னு ஆதங்க, அவ்வளோதான். சரி நமக்குன்னு ஒரு குடும்பம் அமைஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் மேரேஜ் ஆகல. ஸோ அஃபிஷியலாக ஒரு மேரேஜ் பண்ணுவோம், நமக்குன்னு ஒரு குடும்பம் இருந்தால் நல்லா இருக்கும், தனியாக இருக்கும் அப்படின்றதுனால இது வந்து மற்றவங்க மனசுல லிட்டரலாக வந்து பணத்துக்காக ஒருத்தர் மனசுல விளையாடுறது. எனக்கு இது எனக்கு புரிஞ்சுது. நான் வெளில வரத்துக்கு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் ஆச்சு. நான் எவ்வளோ கவுன்சிலிங் போனால் நான் எவ்வளோ அதனால் அவஸ்தைப்பட்டேன்றது எல்லாருக்கும் நண்பர்களுக்கு தெரியும். நான் இதுலேருந்து வெளில வந்தேன். என்னோட பணத்தை கேட்கும்போது அது சொல்றதுக்கு ஆள் இல்லை. மகளிர் ஆணையம்ல இதே தான் கேட்டேன், மேடம் நீங்கள் கேட்கறதெல்லாம் ஓகே, சம்மந்தமே இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் செட் பண்ணி கொடுன்றாங்க. அந்த பிஸ்னஸ் நம்ம வந்து ரெஃபர் பண்ணுறோம், அவங்களே அங்கே அட்வான்ஸும் கொடுக்குறாங்க, அவங்களே அங்கே அட்வான்ஸும் கொடுக்குறாங்க, அவங்களே அவங்க வந்து பாக்குறாங்க, அவங்களே அந்த தொழிலை பார்க்குறாங்க, லாபம் டெய்லி காசும் எடுத்துக்கிறாங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் இல்லை இல்லை என்னால் முடியாது, ஹராமா இருக்கு, எனக்கு திருப்பி எனக்கு அட்வான்ஸை வாங்கி கொடுத்துருங்க எனக்கு அப்படின்னு நம்மளே சொல்லி அதுக்கும் கிண்டி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க கொடுத்த காசு அவங்களுக்கு போய் சேர்ந்துச்சு. இது வரைக்கும் நான் அவங்க கிட்ட இருந்து ஒத்த ரூபா நான் வாங்கி சாப்பிட்டது கூட கிடையாது, ஒரு டீ காஃபி கூட சாப்பிட்டது கிடையாது. அவங்க வீட்டில் நாலு அஞ்சு மாசம் அவங்க கரண்ட் பில் கட்டின முதல் கொண்டு நான் தான் கட்டியிருக்கேன். அதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு எல்லாமே. எல்லாத்துக்குமே இப்போ பிறகு அவங்கள தான் அமைச்சிருக்கேன். கையிலையும் கேஷ் கொடுத்துருக்கேன், என் வண்டி பிளஸ் பண்ணிலாம் கொடுத்துருக்கேன். என்னோட திங்ஸ் என்னோட ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்க வீட்டில் தான் இருக்கு. சரி ஓகே, அவங்க மகளிர் ஆணையம் கடைசியா சொல்றது அவங்க வீட்டில் போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கேட்காதீங்க. ஏன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு இன்னும் டைவர்ஸ் ஆகல, பிரச்சனை ஆயிடுச்சுன்னா காசு வராது. அந்த ஒரு காரணத்தை வச்சு என்ன ஸ்டாப் பண்றாங்க, வீட்டுக்கு போகாத அளவுக்கு பிளாக் பண்றாங்க. சரி ஓகே பரவாயில்ல பிளாக் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல. அப்ப என் காசை நான் யார்கிட்ட போய் கேட்கணும், எப்படி கேட்க முடியும்? நான் மகளிர் ஆணையத்துல எழுதி கொடுத்தா வந்தேன். என்னோட காசும் என்னோட பொருட்களையும் நான் வந்து சட்டப்படி நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த இதுல ஃபைல்.
எவ்வளோ சார் இது வரைக்கும்
இருக்க ஒரு பதினெட்டு பதினெட்டு கிட்ட இருக்கும்.
இந்த மகளிர் ஆணையத்தில்
இது நான் மகளிர் ஆணையத்துல கடைசி அவங்க சொல்றாங்க இல்லையா, அவங்கள வந்து தப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டு அமுச்சு விட்டேன்னு, இதுதான் நான் கடைசியா எழுதி கொடுத்து வந்தது. நான் என்னோட காசை நான் சட்டப்படி நான் நடவடிக்கை வா உட்காந்து பேசலாம், நான் வாங்கி தரேன், வந்து பேசலாம். எனக்கு அதை வச்சு நிறைய பேர் மீட்டேட் பண்ணாங்க. இல்லைங்க நான் எப்படி வாங்கணுமோ நான் வாங்கிக்கிற சொல்லி இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து எடுத்திருக்கேன்.
சார், அவங்க பிசினஸுக்கு வந்து உங்க நீ உங்க- அவங்க உங்க பிசினஸுக்கு அவங்க பணம் கொடுத்ததாகவும் நீங்க
சரி, இப்போ
என் பிசினஸ் நான் பதினஞ்சு வருஷமா பண்றேன் பிரதர்.
அடிக்கடி
எனக்கு பிசினஸ் எனக்கு ஓனா இருக்கு. எனக்கு ஆண்டவன் புண்ணியத்துல எங்ககிட்ட உழைப்பு இருக்கு. நானும் சினிமால தான் பண்ணிட்டு இருக்கேன், நானும் படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ ரீசெண்டாக வெப்பன் பண்ணிருக்கேன், பொட்டு படத்துலயும் செகண்ட் வில்லனா பண்ணிருக்கேன். அடுத்து விஜய் ஆண்டனி சார் கூட படம் பண்ணிருக்கேன். எங்களுக்கும் பணம் இருக்கு, குடும்பம் நாங்களும் சம்பாதிச்சு தான் இருக்கோம். அந்த குறுகிய காலத்துல அவங்க அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப், சரி ஓகே நம்ம கேட்கறாங்க சினிமால இருக்கும் ஒரு பிசினஸ் எனக்கு ஒன்று ரெஃபர் பண்ண உங்களுக்கு மாதிரியே பண்ணா எனக்கு சினிமா சர்க்கிள் நல்ல பேரா இருக்கும், எனக்கு ரெஃபர் பண்றாங்க, ஒரு இடம் ஆஃபர் வருது, இது இருக்குமான்னு காட்டுறோம், பிடிச்சிருக்கு, அவங்க ஸ்ட்ரைட்டா ஓனருக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, அவங்க பேர்ல அக்ரிமெண்ட் போடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட் காப்பியும் எங்ககிட்ட இருக்கு அந்த ஃபைல்ல. இது வந்து அந்த பிசினஸ் ரெஃபர், இது வந்து அவங்க பிசினஸ் ரெஃபர் பண்ணி அவங்க டைரக்டா அவங்களுக்கு ஆர்டிஜிஎஸ் பண்றாங்க பேங்க்ல இருந்து. அவங்க எடுக்கும்போது இந்த காப்பி தான் எட்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அந்த இடத்து மாசம் அஞ்சு லட்ச ரூபா வாடகை கொடுத்து எடுக்கிறாங்க. ரெஃபர் பண்றாங்க. ஒரு இடத்துல போட்டா பிசினஸ் போட்டா காசு வரதான் செய்யும். போட்ட உடனே பத்து லட்ச ரூபா போட்டா எட்டு லட்ச ரூபா போட்ட உடனே அஞ்சு லட்ச ரூபா வேணும், வரல அப்படின்னு இது ஹராமா இருக்குன்னு யாரோ சொன்னாங்க சொல்லிட்டு திருப்பி கேட்கறாங்க. கொடுத்த இடத்துல திருப்பி வாங்கணும் இல்லையா? அவன் என்னென்ன கொடுத்துட்டு திருப்பி கொடுக்க முடியாது, அது எப்படி வந்துட்டு உடனே வாங்குவீங்க, டைம் கொடுக்கணும்ல, எங்களுக்கு எழுதி விடுறோம்னு சொல்லி இதெல்லாம் அவங்க போட்ட அக்ரிமெண்ட். இதுல எதுலையுமே எனக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது, நான் யார்கிட்டயும் வாங்கவும் இல்லை கை நீட்டி காசு. இது அவங்க போட்ட அக்ரிமெண்ட். இது இந்த காசு சம்பந்தமா இது வந்து எந்த மாசம் போட்டிருக்காங்க? அக்டோபர் மாசம் கொடுத்தது. நான் சொல்றது செப்டம்பர்லேயே காசு கொடுத்துருக்கேன் அக்கௌண்ட்ல. இது அக்டோபர் மாசம் போடுறாங்க. நவம்பர் மாசம் இவங்க எனக்கு வேணான்றாங்க. ஒரே மாசத்துல நவம்பர் டிசம்பர் பிரச்சனை ஆகுது, வாடகையிலேருந்து எல்லாமே கழிச்சுட்டு அவர் மீதி காசை தான் கொடுக்கணும் போது அட்வான்ஸ் காசு அப்படியே அவர் திருப்பி வந்து ஜனவரி பதினஞ்சாம் தேதி அவங்க அக்கௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது கிண்டி ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏசி சார் இதை விசாரிச்சு அந்த அட்வான்ஸை திருப்பி வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சம்பந்தமே இல்லாம ஏன் காசு நான் கேட்க போய் இதை வேற மாதிரி அவங்க டைவர்ட் பண்றாங்க. சிம்பிள். சரி, அவங்க பப்ளிசிட்டி எடுத்துக்கிறதுக்காக அவங்க பண்றாங்கன்னா அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம கொடுத்த எல்லா விவரமே.
நீங்க மட்டும் தான் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்னாடி யாருன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க?
இல்ல நான் விசாரிச்சது வரைக்கும் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இதே மாதிரி ஒருத்தர் பேர்ல வந்து அஞ்சு ஏக்கர் ஏதோ வாங்கியிருக்காங்க ஊட்டியில. அதுவும் பாத்தீங்கன்னா ஆமா இதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேன் ரெண்டாவது பொண்டாட்டி யாரு நான் உங்களுக்குன்னு சொல்லி அந்த மாதிரி கோயம்புத்தூர்ல ஒருத்தர் செல்வகுமார் சம்திங் ஏதோ ஒரு பேரு, கோயம்புத்தூர்காரு, இந்த மாதிரி கருப்பன் தான் கூப்பிடுவாங்க.
இதே மாதிரி தான் மேரேஜ்னு சொல்லி தானே.
அவர் தான் அந்த சிவப்பு கலர் கார் கூட வாங்கி கொடுத்துருக்காரு. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க அவர் வாங்கி கொடுத்தாரா இல்லையான்னு. அந்த கார் ரெடி பண்ணி அதுக்கு நாங்கள் பேட்டரி ஹீட்டர் பெயிண்ட் எல்லாம் பண்ணி கொடுத்தா நான் தான் பண்ணி கொடுத்தா. அதுவும் இதெல்லாம் நான் கொடுத்த காசு.
நான் இப்போ உங்களுக்கு சீட்டிங் பண்ணது எப்போ தெரிய வந்தது?
இது என்ன டிமாண்ட் வைக்கும் போது தாங்க எனக்கு ஓகே இவங்க பிளான் பண்ணி பண்றாங்க அப்படின்றது. டிமாண்ட் வைக்கணும்னா என்னன்னா ஒரு வீடு ஒன்று வாங்கி கொடுன்றாங்க. சரி ஓகே நான் வீடு வாங்கி தரலாம் பிரச்சனை இல்லைன்னு ஒரு வீடுக்கு போயிட்டு அட்வான்ஸ் கொடுக்குறோம், ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோம் அவங்க பேர்ல கொடுத்து. அந்த வீடு வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி எனக்கு பாதி காசு கட்டுங்க, எனக்கு அட்லீஸ்ட் வந்து இவ்வளோ கட்டணும், அவ்வளோ பெரிய கடன் என் பேர்ல வரக்கூடாதுன்றாங்க. என் பேர்ல வாங்கணும் வீடுனாங்க. சரி வாங்கிக்கோமான்னு சொல்லியாச்சு. பாதி பாதி கட்டி லோன் எடுத்து தர சொல்லியிருக்குன்னு சொல்லி இங்கே தான் திருவேற்காடுல ஒரு வீடு பார்த்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, திடீர்னு மேரேஜ் ஆன உடனே நீ கரெக்டாக என்கிட்ட அது ஒரு நாள் அன்னைக்கு நைட்டு முடிஞ்சு மறுநாள் என்கிட்ட ஒரு டைலாக் சொல்றாங்க, தாலியை கட்டிட்டேன், இனி நான் உன்னை எப்படி வச்சு செய்வேன் பாரு அப்படின்றத. யாருன்னா அவங்க டச்சப் பொண்ணு ஒன்று இருக்கு ஷூட்டிங் முடிச்சு வரும்போது மறுநாள் ஒரு நாள் விட்டு இன்னொரு நாள் லைக் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு வந்து ஏழு எட்டு மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது என்கிட்ட இதை சொல்றாங்க, இந்த மாதிரி டெய்லி காலைல நான் கொண்டு போய் விடணும்னு அவங்க கூப்பிட்டாங்க. இது வரைக்கும் எந்த ஷூட்டிங் ஸ்பாட்லையும் போயிட்டு, ஏன்னா என்ன எல்லாருக்கும் தெரியுதுனால நான் கார் விட்டு இறங்க மாட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்களும் இருக்காங்க, நான் வரமாட்டேன்ருவேன். இவங்களுக்கு நான் சினிமாவில் இருக்க தெரியாதனால நான் ஏதோ சொன்னேன் சினிமா நடிகர் பார்க்கணும் எனக்கு அவசியம் கிடையாது. நான் ஏன்னா யூனியன் மெம்பராக இருக்கணும், எல்லாத்துலேயுமே நாங்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம், எலெக்ஷன் ஓட்டு போட்டுருக்கோம், எல்லாருமே எல்லாரும் விஷால் சார்லேருந்து எல்லாருமே பழக்கம் தான். இவங்க இதை வந்து டார்கெட்டாக விட்டு அவனை எப்படி வச்சு செய்வேன்னு பாருங்க, அது இந்த மாதிரி வச்சு செய்வாங்க நான் எதிர்பார்க்கல. இருபத்தி ரெண்டாம் தேதி நைட் எனக்கு ரெண்டு மணிக்கு எனக்கு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வான்னு சொல்லிட்டு எனக்கு என் பணம் வேணும், எனக்கு அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, நான் அப்படி நம்பினேன் இப்படி நம்பினேன், சொந்தமாக எனக்கு என் பேர்ல வீடை வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்லி அவ்வளோ ப்ரெஷர் பண்ணி கையெல்லாம் வெட்டிக்க போய் நான் தடுக்க போய் என் கையில கட் பண்ணிட்டாங்க. அதுக்கும் நான் வந்து ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு அவளே வா, நான் கீழே இறங்கி வரேன், எனக்கு ஹாஸ்பிட்டல் வான்னு இருபத்தி ரெண்டாம் தேதி நைட் என்னை கூப்பிட்டு போய் ஏசிஎஸ் ஹாஸ்பிட்டலில் என்னை கொண்டு போய் அவங்க கேட்குறாங்க எப்படி அடிபடுதா, காரில் அடிபட்டுச்சுன்னு சொல்லி தையல் போடுறாங்க. தையல் போட்டுட்டு இருக்க கேப்ல உள்ள போயிட்டு என் ஃபோன் எடுத்தா வாட்ஸ்அப், என்னோட வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணி என்னோட பாஸ்வேர்ட் தெரியும் ஓப்பனாக வச்சிருந்தனால உள்ள போய் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிருக்காப்புல வாட்ஸ்அப்ல. அதாவது அமிச்ச டெக்ஸ்ட்ல இருந்து போட்டோஸ்ல இருந்து இவங்க என்னென்ன பேசுனாங்க, எவ்வளவு டார்ச்சர் பண்ணா எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டா என் போனை ரீசெட் பண்ணி வச்சிட்டான். அதை நான் ரெக்கவரி எடுத்து போடும்போது எனக்கு வந்து என்ன டேட்ல டிலீட் பண்ணாலும் அன்னி டேட்ல தான் எனக்கு காட்ட ஆரம்பிச்சிச்சு. இல்லைன்னா இன்னும் நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கும். ஆனா நல்ல வேளை என்னோட போனுக்குள்ள யதார்த்தமா வர கால்ஸ் ரெக்கார்ட் இருக்கிறனால ஒன்னோ ரெண்டோ என்கிட்ட இருந்துச்சு, அதை தான் பண்றேன். எனக்கு இன்டென்ஷன் வந்து அவங்க கூட வாழணும் இல்லை கூப்பிட்டு வச்சுலாம் கிடையாதுங்க. எனக்கு நான் பண்ண கஷ்டம், என்னோட காசு எங்க கிட்ட வரணும், அது நான் வந்து அதுதான் வந்திருக்கேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
சார், அவங்களுக்கு தெரிஞ்சுதான் திருமணம்.